சுல்தான்களினுடைய தென்னிந்திய படையெடுப்பு, முக்கியமாக மாலிக் கபூரினுடைய படையெடுப்பிற்காக அஞ்சி மதுரை மீனாட்சி அம்மனையும் சுந்தரேஸ்வரரையும் வந்து சிவாச்சாரியார்கள் வந்து ஆரல்வாய் மொழி என்ற இடத்துல இருக்கிற பரகோடி கண்ணன் சாஸ்தா ஆலயத்தில் வந்து ஒளிச்சு வச்சிருவாங்க. கிட்டத்தட்ட 58 வருட கால பகுதிகள் வந்து ஆரல்வாய் மொழியில தான் மதுரை மீனாட்சி அம்மா வாசம் செய்வார். 58 வருட காலங்களுக்கு பிறகு நாயக்கர்களினுடைய ஆட்சியில் வந்து ராணி கங்கம்மாதேவியினுடைய கனவுல வார மதுரை மீனாட்சி அம்மன் தன்னை எப்ப நீ வீட்டிற்கு கூட்டிக் கொண்டு வரப்போகிறாய் என்று கேட்பார். அதிலிருந்து தான் ஆரல்வாய் மொழியில இருந்து மதுரைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் வருகின்ற அந்த திருவிழா வந்து நடைபெற ஆரம்பிக்கும். ஆதிகேசவ பெருமாள், பரகோடி கண்டன் சாஸ்தா, முத்தாளம்மன், பொல்லாப்பிள்ளையார் அனைவரும் புடைசூழ திருவாலங்கோடு மகாராஜா வந்து தந்தையாக இருந்து சுந்தரேஸ்வரருக்கு வந்து மீனாட்சி அம்மையை வந்து மீண்டும் திருக்கல்யாணம் செய்விச்சு ஆரல்வாய் மொழியில இருந்து மதுரைக்கு அனுப்பி வைப்பார். இதுதான் ஜெயமோகன் அவர்கள் எழுதின குமரி துறைவி என்ற அந்த நாவலினுடைய ஒரு சாராம்சம். இப்போ வந்து சித்திரை மாதம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மதுரை வந்து விழா கோலம் பூண்டிருக்குது. சித்திரை திருவிழா 12ஆம் தேதி கொடியேற்றத்தோட ஆரம்பிச்சிருக்கு, நடைபெற்று கொண்டு இருக்குது. இந்த திருவிழாவில் வந்து 3 திருவிழாக்கள் ரொம்ப முக்கியமான திருவிழா. அதில் வந்து தேவி மீனாட்சிக்கு பட்டாபிஷேகம், சுந்தரேஸ்வரர் மீனாட்சி அம்மைக்கு நடக்கிற திருக்கல்யாணம், இதை தவிர்த்து இந்த சித்திரை திருவிழாக்களுக்கெல்லாம் முத்திரை திருவிழாவாக அமைகின்ற அழகர் வந்து ஆற்றுல இறங்க விஷயம். மதுரைக்கு போயிருக்கிறவங்களை அனைவருக்கும் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் என்னென்னு சொன்னால், அந்த கள்ளழகர் கோயிலில் போகிறதுக்கு முன்னம் 18ஆம் படி கருப்பண்ண சுவாமி திருக்கோயில் இருக்குது. அந்த திருக்கோயில் திருக்கதவுகள் வந்து எப்பவுமே பூட்டப்பட்டு தான் இருக்கும். தன்னுடைய தங்கை மீனாட்சியினுடைய திருக்கல்யாணத்தை பார்ப்பதற்காக கள்ளழகர் மதுரைக்கு புறப்படுகின்ற பொழுது இந்த கருப்பண்ண சுவாமியிடம் வந்து உத்தரவு வாங்குவார். அந்த உத்தரவு வாங்குகின்ற பொழுதுதான் திருக்கோயில் கதவுகள் வந்து என்ன செய்யும் என்றால் திறக்கப்படும். அப்படி உத்தரவு வாங்கி கள்ளழகர் வந்து மதுரைக்கு புறப்படுவார். அந்த நேரத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல சூடித்தந்த சுடற்கொடியால் யாரு? நம்ம ஆண்டாள், நம்முடைய ஆண்டாள், கோதை ஆண்டாள் வந்து சூடித்தந்த அந்த மலர் மாலை வந்து அனுப்பி வைக்கப்படும். அந்த மலர் மாலையை சூடி பச்சை பட்டுடுத்தி தங்க குதிரையில வந்து கள்ளழகர் வந்து ஆற்றுல இறங்க வருவார். அப்போ வீரராகவ பெருமாள் வந்து என்ன செய்வாருன்னு சொன்னால், வெள்ளை குதிரையில வந்து கள்ளழகரை வந்து வரவேற்பார். அப்படி வரவேற்கல கள்ளழகர் வந்து மதுரை வைகை ஆற்றில் வந்து இறங்க வருவார். அப்போ ஆயிரம் ஆயிரம் பக்தர்கள் புடைசூழ தீர்த்த வாரி பொழிய கள்ளழகர் வந்து மதுரை வைகை ஆற்றில் வந்து இறங்குவார். இன்றைக்கு காலையில் வந்து வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கியிருக்காரு. அந்த இறங்கிக்குள்ள ஒரு பாடல் ஒன்று ஒலிக்கும். அந்த பாடலுக்கு வந்து ஆடாத கால்களே இல்லை என்று சொல்லி சொல்லலாம். இந்த காட்சியை நீங்கள் பார்க்கலைன்னு சொல்லி சொன்னால் யூடியூப்பில் வந்து கணக்கு காணொளிகள் நிறைந்திருக்கிறது. அந்த காணொலியை பார்த்து நீங்கள் கண்டு ரசிக்க வேண்டும் என்று சொல்லி நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன். இந்த புண்ணிய தினத்தை விட இன்னொரு விஷயம் இன்றைக்கு வந்து மிகவும் ஒரு முக்கியமான நாள். அது என்ன நாள்னு சொல்லி பார்த்தா உலக புத்தக தினம். இந்த புத்தக தினத்துக்கு நான் உங்களுக்கு பரிந்துரைக்க போகிற ஒரு புத்தகம் என்னென்னு சொல்லி சொன்னால் இந்த குமரி துறவி, ஜெ மோகன் அவர்கள் எழுதின இந்த குமரி துறவி. நான் இந்த காணொலியில் சொன்ன இந்த கதை வந்து சுவாரஸ்யம் குன்றியதாக கூட இருக்கலாம். இது மிகவும் மிகச்சிறிய ஒரு சாராம்சம் தான். ஆனால் இந்த குமரி துறவி வந்து ஒரு நீண்ட நெடிய நாவல். இதில் மிக அரிய தகவல்களோடு மட்டும் இல்லாது சுந்தரேஸ்வரருக்கும் மீனாட்சிக்கும் நடைபெறுகின்ற அந்த திருக்கல்யாணத்தையே நேரில் பார்க்கிற மாதிரியான ஒரு அனுபவத்தை வந்து நீங்கள் இந்த நாவலை வாசிக்கின்ற பொழுது பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். யாழ்ப்பாணத்தில் வந்து குயின்சி புத்தக சாலையில் இந்த குமரி துறவி நாவலை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த நாவலை வாசிங்க. அடுத்த வருஷம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்று சொல்லி சொன்னால் மதுரைக்கு சென்று இந்த சித்திரை திருவிழாவை பார்த்து தேவியினுடைய பட்டாபிஷேகம், திருக்கல்யாணம், அதைவிட மிக அழகாக நடக்கின்ற இந்த அழகர் ஆற்றுல இறங்குகிற இந்த நிகழ்வு அனைத்தையும் பார்க்க வேண்டும் என்று சொல்லி உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். தமிழ் பேசுவோம், தமிழாய் பேசுவோம்.